மா சீக்கிரம் எடுத்துட்டு வாமா, பசிக்குது.
இருடி வரேன்.
ஆமா.
குழந்தை ஏமாத்திட்டுற, அதுக்கு பசிக்குதோ என்னமோ. அதுக்கு பசிக்குது இல்ல.
எப்பதான் பசிக்காதுமா உங்களுக்குலாம்.
பாட்டி நீங்க சாப்பிடலையா பாட்டி?
நானும் அம்மா அப்புறமா சாப்பிட்டுக்கிறோமா, நீ சாப்பிடு.
ம்
ம்.
ஆஹா ஆஹா, என்ன டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்டு! எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குதும்மா.
ஐ
என்னம்மா லெக் பீஸை கிள்ளி கிள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கிற? லெக் பீஸ் எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
எப்படி தாத்தா?
ஐயோ, லெக் பீஸ் இல்லையே, ஒரு லெக் பீஸ் மட்டும் இருந்ததுன்னா எப்படி சாப்பிடுறது செஞ்சு காட்டுவேன்.
ம்
ஐயோ,
<laughs> அவு, இப்படி சாப்பிடணுமா? அப்படி சாப்பிடணும். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு தாத்தா.
ஏய், பீஸ் இருந்தா வெடி.
பீஸ்லாம் இல்லை, குஸ்கா தான் இருக்கு, மூடிக்கிட்டு சாப்பிடு.
பீஸ் இல்ல குஸ்காவா?
என்னம்மா பிரியாணியை கோழிக்குன்ற மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்க? பிரியாணி எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
எப்படி தாத்தா?
ஐயோ, இந்த நேரம் பிரியாணி இல்லையே. பிரியாணி மட்டும் என் தட்டில் இருந்ததுன்னு வச்சுக்க, நான் எப்படி சாப்பிடுவேன்னு செஞ்சு காட்டுவேன்.
ம் ம் குஸ்காவை கூட விட மாட்டாங்க போல இருக்குது.
மா, இது எப்படிம்மா கட்டுற? கட்டவே வரல போ.
ஏ, நீ இன்னும் பூ கட்டுறதே கத்துக்கலையா?
இல்ல, நான் பூ வச்சே பல வருஷம் ஆச்சு, கடைசியா சீமந்தத்துக்கு வச்சது.
மாப்பிள்ளை உனக்கு பூவே வாங்கி தரது இல்லையா?
காசு இல்லையாம்மா? பா, எங்கப்பா போனீங்க? ரொம்ப நேரமா அலை காணோம்.
குழந்தை பொம்மை வாங்கி தர சொல்லி கேட்டுச்சு, அதான் கடைக்கு போய் பொம்மை தொப்பி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஏ தாத்தா கடைக்கு கூப்பிட்டா இதெல்லாம் இருக்கு தாத்தா, நான் வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே?
தாத்தா தான் வாங்கிக்க சொன்னாரு.
தாத்தா தான் வாங்கிக்க சொன்னார்னா அவர் இந்த வயசுல நீ கடைக்கு கூட்டு போவியா? எங்க அப்பாக்கு என்ன செலவு வைக்கிறியா நீ?
நீ எங்க அப்பாக்கு செலவு வைக்கிறேன்னு, அதனால தான் நான் உங்க அப்பாக்கு செலவு வைக்கிறேன்.
எப்படி பேசுறா பாருமா, வாய் அதிகமாயிடுச்சு வர வர. பல்லுகெல்லாம் உடைக்கும் பாரு பாரு, கூட கூட பேசிட்டு இருந்தீனா.
என்னம்மா குழந்தை எப்படி திட்டிகிட்டு இருக்க? நீ சின்ன வயசில் பண்ணாதே பண்ணிட்டா? இன்னொரு தடவை அவளை பற்றி ஏதாவது சொன்னால் எனக்கு கோபம் வரும்.
சும்மாவே தத தத நாடும், இப்ப சப்போர்ட்டுக்கு வேற ஆளா? எல்லாரும் என்னையே திட்டுங்க. ஆழியா பத்திரமா வெய்யி, விளையாடாத, உடஞ்சிரும், கீழே போடாத, சொல்றத கேளு, விளையாடாத. ஆழியா விளையாடாத, அத வெய்யி, சொன்னா கேளு. சொல்லிட்டே இருக்க, கீழே போட்டு நம்ம அவனை எப்படி?
தாத்தா.
ஐயோ அம்மா, திட்டவே இல்ல போ.
நல்லா இருக்கா சாக்லேட்டு?
நல்லா இருக்கு பாட்டி.
சாப்பிடு சாப்பிடு.
மா, காஃபி போட்டு வச்சிருக்கேன் வாமா.
ஆ,
எவ்வளவு சாக்லேட்ரி சாப்பிடுவ காலையில இருந்து?
பாட்டி
என்னங்க
எப்படியோ போய் தொலைங்க.
நீ சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு.
போலாம்.
பா.
சொல்லு ஆழியா.
போர் அடிக்குது, ஃபோனில் கொஞ்சம் கேம் ஏற்றி கொடுக்குறீங்களாப்பா?
ஆ ஏய், ஃபோன் என்ன கேம் விளாட்றதுக்கா? அப்பாவுக்கு ஆஃபீஸ் நிறைய கால் வருமா, போம்மா, டிஸ்டர்ப் பண்ணாத, வேலை இருக்குல்ல.
தாத்தா.
ஆ ஏய், என்ன தாத்தா கூப்பிட்டா பயந்துருவோமா? உங்கள் அம்மா வேணா தாத்தாக்கு பயப்படலாம், நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன். போ ஆழியா.
அப்படியா? இப்போ பாருங்க. அம்மா.
ஹேய், இப்போ எதுக்கு அம்மா கூப்பிட்ற? இந்தா போ விளாடு.
ஐ ஜாலி.
வளர்த்துருக்கா பாரு நல்லா.
Okay miss, okay miss. ஆ சரி மிஸ், thank you miss. நாளைக்கு வந்துடுறேன் மிஸ்.
யாரும்மா ஃபோனில்?
தோ அவ ஸ்கூல்ல இருந்து மிஸ் கால் பண்ணியிருந்தாங்கப்பா. போன வாரம் எக்ஸாம் வச்சிருந்தாங்க, அதுல வந்து ஏ கிரேட் வாங்கியிருக்கலாம், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். ஆன்லைன் கிளாஸ்ல இவங்க தான் ஒபீடியன்ட்டாமா.
ஆ செல்லம்.
ம், நல்ல தனமா சொல்லிருக்காங்க. சும்மா திட்டிக்கிட்டே இருக்க பாரு, எவ்வளவு நல்லா சொல்லிருக்காங்க.
அம்மா, மற்றவங்க என்ன சொல்லுவான்னு யோசிக்கக்கூடாது. அதிகமாக பேசினா வாயாடிம்பாங்க, அமைதியாக இருந்தால் ஊமை கொட்டாம்பாங்க.
ம் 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 ம்
நம்ம பொண்ணை பற்றி நமக்கு தெரிஞ்சால் போதுமா?
ஆமாப்பா.
சின்ன வயசுல குழந்தைங்க அப்படி தான் சுட்டியாக இருப்பாங்க.
இன்னும் என் மாமா உடஞ்சி போன டிஸ்பிளே வச்ச ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்டேட்டே ஆகலை. ஆ? நம்ம ஃபோனு, நம்ம ஃபோனு தானே கேம் விளாடுன்னு எடுத்து. ஏ ஆழியா, கேம் விளையாட போறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சு வச்சிருக்கியா?
ஆ
ஐயோ,
ஐயோ.
மம்மி.
காலைல இருந்து எப்படி திட்டுவாங்க வச்ச, இப்ப மாட்டு.
ம்.
நான் இல்லப்பா.
பாட்டி.
ஐயோ, உங்க அப்பா பேச்சுக்கு நான் போக முடியாதும்மா. நானே என்னைக்காச்சும் ஒரு நாள் வரேன். ஆளை விடு.
தாத்தா.
ஆமாம், சுட்டியாக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ சுட்டியாக இருக்கக்கூடாதுமா. ஆளை விடு.
ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுறது?